நல்லா கேட்டுக்கப்பா, எதிர்கட்சிக்காரங்க என்ன கேள்வி கேட்டாலும் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்றதுக்கு தயாரா இருந்தாராம் ஐயா மோடி. ஆனா நாடாளுமன்றத்துக்குள்ள வச்சு எதிர்கட்சி பெண் எம்பிக்கள் எல்லாம் ஐயாவை அசால்ட் பண்றதுக்காக பிளான் போட்டிருக்கதா இன்டெலிஜென்ஸ்ல இருந்து எமர்ஜென்சியா மெசேஜ் வந்ததுனால இம்மீடியட்டா போயிட்டு எல்லாரும் ஐயாவை தடுத்துட்டாங்களாம். போகாதீங்க, உங்களை நாடாளுமன்றத்துக்கு உள்ள தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு கிடக்குறாங்க, போனீங்கன்னா உசுறு பொழப்பீங்களானே தெரியாது, அதனால தயவு செஞ்சு நாங்க சொல்றதை கேளுங்க அப்படின்னு பயங்கரமா கெஞ்சி இருக்காங்களா. இருந்தாலும் 50 பேர் சேர்ந்து இழுத்து பிடிச்சாலும் 55 இந்தியா அடக்க முடியலையா. அதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, இந்த காட்சிலா படம்லாம் இருக்குல்ல, அதனால கடைசியா அந்த காட்சிலாவை மயக்கம் போடுறதுக்காக ஒரு ஊசி ஒன்று போடுவாங்க. காட்சிலாவுக்கே ஒரு ஊசி தான் போடுவாங்களாப்பா. ஆனா நம்ம ஐயாவுக்கு 5 ஊசி போட்டிருக்காங்களா. 5 ஊசி போட்டு அரை மணி நேரமா போராடி அதுக்கப்புறம் தான் ஐயா மலை ஏறி அடங்குனாப்புலையா. இல்லாட்டினா என்னத்துக்கு ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை இங்கே உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அடிக்க போறாங்கன்னா பயம் கிடையாது, அடிப்பாங்கன்னு தெரியும். கையால் அடிக்கல, வாயால் அடிக்கிறதுக்கு தயாரா இருந்திருக்காங்க. என்ன கேள்வி கேட்க போறாங்க, எதுக்கு எல்லாரும் ஒரு நாள் 2 நாள் இல்லை சார், 4 நாளா இதான் பிரச்சனையா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த 4 நாள் பிரச்சனைய நாடாளுமன்றத்துக்கு உள்ள வந்து அதை எதிர்க்க முடியாம, எதிர்த்து பேச முடியாம, மறுத்தும் சொல்ல முடியாம உள்ளுக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்காரு. என்ன சொல்றதுன்னு தெரியல. எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரீசனா சொல்ல முடியும். இந்த மாதிரி உன்னை கிளப்பி போடுவோம், அதுக்கப்புறம் எல்லாரும் நம்ம பக்கம் திரும்பிடுவாங்க. எப்படி நாடாளுமன்றத்துக்குள்ள பெண் எம்பிக்கெல்லாம் போய் ஐயா மோடிய சட்டையை பிடிச்சி கேட்கறதுக்கு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா சார்? அப்படிதான் சார் சொல்றாங்க. நம்பலைன்னா நீங்க எல்லாம் தேச விரோதிடா, நீங்க எல்லாம் தேச விரோதி. நம்புனாத்தான் நீங்க எல்லாம் தேச பக்தர்கள், இந்தியர்கள். இல்லாட்டி நீங்க எல்லாம் ஆன்டி இந்தியன். புரியுதா? அங்க என்ன கேள்வி, எதுக்காக ஐயா அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, அதாவது பொம்பளைங்க என்னை அடிக்க வந்தாங்க அப்படின்ற அந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனா நம்ம இதுக்கு அங்க போய் நின்ற கூடாது. ஐயா பயந்த விஷயம் எது பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், koothadi gopi. ஆஃப்டர் ஒரே ஒரு புக்கு, அந்த ஒரு புக்கில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு பார்ட்டு, இதுக்கு பயந்துக்கிட்டே பாராளுமன்றத்துக்குள்ள காலை வைக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு உட்கார்ந்துருந்தா இன்னும் சீன ஆக்கிரமிப்பு இருக்கு, எப்ஸ்டீன் ஃபைல் இருக்கு, அமெரிக்க ஒப்பந்தம் இருக்கு, உள்ளூருக்குள்ள ஏகப்பட்ட ஊறி நாரி போன விஷயமெல்லாம் இருக்கு. இதையெல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா பாராளுமன்றத்துக்கு பர்மனண்டா லீவை போட்டுருவாப்புல போலயே அப்படின்னு நான் பேசலப்பா, வெளியில விவரம் தெரிஞ்சவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி rahul gandhi கையில ஒரு புக்கை தூக்கி திரிவாப்புல. அது இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா இருக்கு இல்லையா, இந்திய அரசியலமைப்பு சட்டம், அதை தூக்கி வச்சுதான் அவங்களை அடி அடி நடிப்பார். இந்த முறை என்ன பண்ணிட்டாரு, அதை இறக்கிட்டு உங்க ரேஞ்சுக்கு இதை தூக்கி நான் அடிக்கிறது இதுக்கு அவமானம், அதனால உங்க வாயாலேயே நீங்க என்னென்னலாம் பண்ணீங்கன்னு சொன்னதை இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, அதை தூக்கி அடிக்கிறேன்னு சொல்லி அதை தூக்கி காமிச்சிட்டாப்புல. அந்த புக்கு வேற எதுவும் இல்லை, four stars of destiny, இதுதான், வேற எதுவுமே இல்லை. அதான் 4 ஸ்டார். இதை எழுதுனது ஒரு ஆர்மி ஆபீசர், சாதாரண ஆபீசர் இல்ல, ஜெனரல், army general, இந்தியாவுக்கு தளபதியா தலைமை தாங்கின ஒருத்தர், ஆர்மியோட தளபதி, அவர் எழுதியிருக்கிற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை தசா தூக்கி காமிச்சாங்க. அப்படித்தான் தூக்கி காமிச்சாங்க, வேற ஒண்ணுமே பண்ணல. அதை தூக்கி காமிச்சதுக்கு எப்படிதான் நீ இதை தூக்கி காமிக்க முடியும், இந்த புக்கு இன்னும் வெளியிலேயே வரல, வெளியிலேயே வராத புக்கை எடுத்து நீ எனக்கு விளக்கம் சொல்லுவ, அதை நான் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருப்பேனா? அப்படிலாம் முடியாது. நீங்க அந்த புக்கு அதெல்லாம் நீங்க படிக்க கூடாது, அதுல இருக்கிறத நீ ஏன் படிக்கிற அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆக்சுவலி எதிர்கட்சி அமளி பண்ணதை இவங்க சொல்றாங்க. எதிர்கட்சிய எதையும் செய்ய விடாம அமளியில ஈடுபட்டது இவங்க தான், வேற யாரும் கிடையாது. அவங்க அதை அதை rahul gandhi அதை படிக்கவே கூடாது. ஏன் படிக்க கூடாது? அதான் உங்களுக்கு தான் பயம் இல்லை, இல்லை நீங்க தான் ரொம்ப தைரியமான ஆளாச்சு, தேச பக்தராச்சு, சவுக்கிதாராச்சு, நாட்டை காப்பாத்துற நல்லவங்களாச்சு, ஏன் படிக்கதான் சொல்லுங்களேன். அதை படிக்க சொன்னா தானே அவர் சொல்ல வந்தது என்ன, அவர் வந்து அதுக்கு நம்ம பதில் என்ன சொல்லுவோம், நமக்கு தெரியாததா? நீங்க அதை படிக்க விட்டுல அதுக்கப்புறம் நீங்க அவரை வந்து அசிங்கப்படுத்தி இருக்கணும். அவரை அசிங்கப்படுத்தணும், அவங்களுக்கு தேவை அதுதான். அதான் எதிர்கட்சி எங்களை எதுவும் பண்ண விடாம இந்தியாவோட டெவலப்மெண்ட் எதிர்கட்சிக்கு பிடிக்கல, இந்தியாவை இவங்க எந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்கன்னு இதை படிச்சு காமிச்சதுக்கு அப்புறம் தானே தெரிஞ்சிருக்கு. அதைத்தான் அவர் சொல்ல வந்திருக்காரு. ஆனா பாத்துங்க, அவங்க உள்ள சொல்ல விடாம ஆக்கினதை வெளியில வந்து புட்டு புட்டு வச்சுட்டார். ஆனா வெளியில வந்து அந்த பத்திரிகைக்காரங்களாவது அவர் என்ன சொன்னாலும் அதை பக்கம் பக்கமா எழுதியிருக்கணுமா இல்லையா? நாட்டோட பெரிய விஷயம் பாருங்க. ஆனா அதை பத்தி அவர் rahul gandhi என்ன பேசினாரோ அந்த இடத்த அப்படியே காலச்சுவடுல இருந்து அப்படியே அழிச்சிட்டாங்க. அதெல்லாம் கிடையாது. rahul gandhi இந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் இந்த யூனிவர்ஸ்ல எக்ஸிஸ்டன்ஸே இல்லாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க. அவர் சொன்னது எதையுமே எந்த புக்லையாவது நீங்க வந்து அதை பத்திரிகையில பாத்தியா? ராகுல் புக்ல இருக்கிறது வேணாம், rahul gandhi சொன்னார்னு போடலாம்ல. வழக்கம் போல புக்ல அவர் எதுவுமே எழுதுறப்பா, rahul gandhi இவராக வந்து சொல்லிட்டாரு, அவரோட மானத்தை கெடுக்கிறதுக்கு, மோடியோட மானத்தை வாங்குறதுக்கு, மோடியோட உண்மை மூஞ்சியை வந்து ஊருக்கு காமிக்கிறதுக்கு அவர் இப்படி பேசுற, பொய்யா பேசுறாரு. வழக்கம் போல சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லல? ஆனா அந்த செய்தியையே வரவிடாம ஆக்கலாங்க பத்தியலா, அங்கேதான் இருக்கு அவங்களோட ராச தந்திரம். அந்த புக்கை எழுதினவர் ஒரு ஆர்மி ஆபீசர்ன்னு சொன்ன இல்லையா, mm naravanne அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மோகன் முகுந்தா mm naravanne, இதுதான் அவரோட பேர். அவர் வந்து 2022 வரைக்கும் இருந்தாருன்னு நினைக்கிறேன். 2019லேருந்து 2022 வரைக்கும் ஆர்மி ஆஃபீஸராக இருந்திருக்கார், ஜென்ரல். ஒரு லாங் ஸ்டோரி ஷார்ட்டாக சொல்லணும்னா ஒன்றுமே இல்லை, அதான் அவங்க ஃபேமிலியே வந்து நாட்டுக்காகவே இருந்தவங்க, ஏதோ ஒரு வகையில் நாட்டுக்கு சர்வீஸ் பண்ணவங்க. அந்த ஃபேமிலியிலேருந்து வந்தவர் படிப்படியாக உயர்ந்து ரிட்டையர் ஆகிறப்ப ஆர்மி ஜென்ரலாக ரிட்டையர் ஆகிட்டார். அவர் ரிட்டையர் ஆகிறப்ப வந்து 2020 ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. அது யாருக்குமே எங்கேயுமே தெரியாது, வெளியில பத்திரிக்கையில வரவும் கிடையாது. அதுதான் இங்கே பிரச்சனை. 2020 கொரோனா டைம், நல்லா யோசிச்சுங்க. என்டையர் கண்ட்ரியே அப்படியே முடங்கி போய் உட்கார்ந்துருந்துச்சு, ஸ்லீப் மோட்ல இருந்துச்சு. இப்போ இந்த 2020 நடந்ததை சொல்லணும்னா அதுக்கு முன்னாடி நடந்தது இன்னொன்று சொன்னாத்தே அது ஞாபகம் வரும். அது எந்த அளவுக்கு வந்து அவங்க அதை ஹேண்டில் பண்ணிக்காங்க, அவங்க நாட்டை ஆளுற லட்சணம் என்ன அப்படின்றதெல்லாம் அப்பதான் தெரியும். இந்த கல்வான் பள்ளத்தாக்கு இருக்கு இல்லையா, கல்வான் அட்டாக் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்னு நினைக்கிறேன். அந்த கல்வான் அட்டாக்ல கிட்டத்தட்ட நம்ம ஆளுங்க ஆர்மி ஆஃபீஸர்ஸ் 20 பேர் செத்து போயிட்டாங்க. நான் சொல்றேன் இந்த பகல்காம் அட்டாக்கோ இல்லை புல்வாமா அட்டாக்கோ இல்லை, கல்வான் அட்டாக், கல்வான் பள்ளத்தாக்கு பேருக்கு தான் பள்ளத்தாக்கு, அது இருக்கு பலாயிரம் அடிக்கு, பேருக்கு தான் பள்ளத்தாக்கு. அது என்னன்னா அது இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நமக்கு இங்கே இந்த பக்கம் இது பாகிஸ்தானோட இருக்கு, காஷ்மீர்ல இருக்கிறது, இந்த வரையறுக்கப்பட்டது. அதாவது சைனாவுக்கு நமக்கு இடையில ஒரு லைன் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கு, LOAC, actual line of கண்ட்ரோலும்பாங்க அது LOAC. அதுல என்ன பண்றாங்க, அந்த சைட்ல இருந்து இந்த சைடு அந்த ஆர்மி ஆளுங்க உள்ள வர்றாங்க. அதாவது சைனாக்காரங்க உள்ள வர்றாங்க, உள்ள என்டிஆர் இவங்கள்ட்ட கேட்டா சைனாக்காரன் அவன் சுண்டி வரல தூக்கி உள்ள வச்சிருவானா, வச்சுட்டானா நான் அவனை விட்டுருவேனா, அப்படியே உடச்சு மடச்சு தூக்கி அவன் ஊர்ல எரிஞ்சிட்டு வந்துட மாட்டேன் சொல்லுவாங்கல்ல. அவங்க மாட்டுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க, ஜாலியா அவங்க மாட்டுக்கு வர்றாங்க. அந்த மாதிரி வர்றப்போ அந்த ஏரியாவில் இதுல பெட்ரோல் போயிட்டு இருக்க நம்ம ஆர்மி ஆளுங்க அதை பார்த்துட்டு அவங்க கூட வந்து சண்டை போடுறாங்க. சண்டை போடுறதா இருந்தால் சாதாரணமாக சண்டை போட முடியாது. அதாவது இந்த இது இருக்கு இல்லையா, துப்பாக்கியெல்லாம் வச்சு சண்டை போட முடியாது. அதுக்கெல்லாம் அதெல்லாம் பண்ணால் அது வந்து வாரா மாறிடும். அதுல அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் அக்ரிமெண்ட்ல அது இருக்கு, என்ன நடந்தாலும் நீ ஆயுதத்தை யூஸ் பண்ணக்கூடாது. அதனால என்ன பண்ணிட்டாங்க, பழைய காலத்துக்கு போயாச்சு. கையில கிடக்கிறத எடுத்து அடி, அப்படி அடிச்சதுல தான் 20 பேர் செத்து போயிட்டா நம்ம ஆளு. அவங்க அடிச்சதுல நம்ம ஆளு 20 பேர், அவங்க எல்லாம் ஒரு 5-6 பேர் செத்து போயிட்டாங்கன்னு வைங்கல்ல. இந்த நம்ம ரீசெண்டாக ஐயா மோடி பயங்கரமான சைனாவுக்கு எதிரான ஒரு தாக்குதல் ஒன்று நடத்தி china அரசு அப்படி நிலகுலைய செய்தார் இல்லையா. இவனால china அப்படியே வந்து கீழே அப்படியே முட்டி போட்டு இந்தியாவுக்கு முன்னாடி ஐயாவுக்கு முன்னாடி மண்டி போட்டு கதறுச்சு இல்லையா, எங்களை விட்டுருங்க, எங்களை கொன்றாதீங்க, நீங்க எப்படிலாம் பண்ணி நீங்க இவ்வளவு பெரிய ஒரு வீரரு தீரரு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லி ஐயா காலை பிடிச்சி china கதறுச்சு இல்லையா. அந்த காரியம் கிட்டத்தட்ட ஒரு 51 china ஆப்பை வந்து முடக்குனாப்புலையே, இந்தியாவிலேருந்து தொடச்சு தூக்கி எரிஞ்சாப்புலையே. இனிமே யாரும் கவலைப்படாதீங்க, china நம்மளோட அடிமை. இன்னையிலேருந்து நாம சைனாவை எப்படி அடிச்சோம் பத்தியெல்லாம், எப்படி 20 வீரர்கள் இறந்து போயிட்டாங்க. அதுக்கு நம்ம காட்டின எதிர்வினை என்னன்றது அதுதான். 51 ஆப். அதான் அந்த சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்று போயிடும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி அந்த 51 ஆப் முடிஞ்சு, அது முடிஞ்சதுக்கு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் இது நடக்குது. இங்கே தான் என்ன ஆச்சு, இந்த லடாக்கில் ஒரு பகுதியில், ஈஸ்ட் லடாக்குன்னு நினைக்கிறேன், அங்கே இதே மாதிரி சும்மா கையோட வரல, பெட்டாலியனோட வர்றான். சைனாக்காரன் பெட்டாலியனோட வர்றான். பீரங்கி, அந்த அணிவகுப்பு நடந்து வருவாங்க பற்றியெல்லாம், கையில் ஆயுதத்தோட ஏந்திக்கிட்டு அந்த மாதிரி ஃபுல் எக்யூப்மெண்ட்டோட ரெடியாக வர்றான். உள்ள நுழைஞ்சிடலாம். அது உள்ள வர்றப்ப அங்கே இருக்கிற அந்த பேட்ரோல் இருக்கிறவங்க அங்கேருந்து வந்து அப்போ ஆர்மி ஜெனரலாக இருக்க ஐயா mm naravanne இருக்கார் இல்லையா, நரவணே, அந்த நரவணைக்கு சொல்றாங்க, சார் இந்த மாதிரி வந்து சுச்சுவேஷன் இப்படி இருக்கு, அவங்க வர்ற ஃபோர்ஸை பார்த்தா உள்ள வந்து எவ்வளவு தூரம் போவாங்கன்றது தெரியாது, அதனால என்ன பண்றது உங்கள்கிட்ட தகவல் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்ல. அவரு ஒரு ஆர்மி ஜெனரல், நல்லா தெரிஞ்சுக்க, he just an officer in duty. அதாவது அந்த அவருக்கு என்ன சொல்லப்படுதோ அதை செய்யறது தான் அவரோட வேலை. அவங்க இப்பதான் ஆக்சுவல் கதையை உள்ள வருது. ஏன் பாராளுமன்றத்துக்குள்ள இவங்க இவ்வளவு தூரம் வந்து பதறினாங்க, ஏன் வந்து இந்த புக்கை வாசிக்க விடாம ஆக்குனாங்க அப்படின்றதுக்கான ஆக்சுவல் ஸ்டோரி இதுதான். அங்கே அது உள்ள கொண்டு வர, அங்கே உள்ள வர்றாங்க, அதை பார்த்துட்டு சொல்றாங்க. அங்கே அவர் அந்த ஆர்மி ஜெனரல் வந்து என்ன பண்றாரு, மேல தகவல் சொல்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள் ராஜ்நாத் சிங்க்கு சொல்றாரு, ஒரு பேச்சுக்கு ராஜ்நாத் சிங்க்கு சொல்றாரு. ராஜ்நாத் சிங் என்ன சொல்றாரு, பொறுங்க பொறுங்க பேசிட்டு சொல்லுவோம் இருங்க. அவங்க கிட்டத்தட்ட அதான் எல்லையை நெருங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு மறுபடியும் வெயிட் பண்ணி பார்க்குறாரு, ஃபோன் வரல, மறுபடியும் அடிக்கிறார், இன்னொருத்தருக்கு அடிக்கிறார், இன்னொருத்தருக்கு அடிக்கிறார். எல்லாரும் இருங்க ஐயா கிட்ட பேசிட்டு சொல்றேன், இருங்க ஐயா கிட்ட பேசிட்டு சொல்றேன். ஏய் என்னடா, ஏன்னா இவங்களுக்குள்ள அந்த தேசபக்தின்றது என்னன்றது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இதுக்கு முன்னாடி எல்லாம் நடக்கிறப்ப நடந்துச்சு. நடக்கிறப்ப என்ன ஆகும்னா உடனே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க முக்கியமான அமைச்சர்கள். ஏன்னா அதுதானே அவங்க வேலை. எப்ப இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது, நம்ம வந்து இப்ப என்ன ஷூட்டிங் பண்ணணுமா, இல்லை அவங்களோட வந்து மீட்டிங் பண்ணணுமா, இல்லை அவங்கள கூப்பிட்டு வச்சு எங்கேயா வேற ஏதாச்சும் வந்து பேசி சமாதானம் பண்ணி என்ன பண்ணணும். ஆனால் பிரச்சனை வந்து நல்லா தெரிஞ்சுங்க, 2020 கொரோனா என்டையராகவே வந்து எல்லாமே லாக் ஆகி கிடக்கு, பொருளாதாரம் டவுனு, தனி எல்லாமே டவுனு, உலகமே முடங்கி கிடக்கு. இந்த நேரத்தில் அவன் உள்ள வர அவன் நல்லா இருக்கான், china ல அவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான், நம்ம தானே படாத பாடுபட்டுக்கிட்டு இருந்தோம். அவனை தவிர எல்லா நாடுமே நாசமாக போச்சு இந்த கொரோனால. அப்படி உள்ள வர்றப்ப எல்லாம் ஏன் என்ன இங்க இருக்க அந்த முதல்வன் படம் பார்த்துருக்கீங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரியே யோ எரியா சும்மா இதையெல்லாம் ஏதோ நாலு இதை ஒரு கொஞ்சம் தூரம் வந்துட்டு ஒரு 5000 கிலோமீட்டர் ஆக்குபை பண்ணிக்கட்டுமே, என்ன இப்ப அதையெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்களான்றது யாருமே வரல. கடைசியில வேற வழியே இல்லை, இன்னும் கொஞ்சம் மீட்டர் தான் இருக்கு.
நாம எதுவும் ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா அவங்க உள்ள வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க பேக்கே அடிக்க மாட்டாங்க, அவங்க நம்ம சுடவும் முடியாது, அவங்க கூட சண்டைக்கும் போக முடியாது, வந்தா அது பெரிய பிரச்சனையாருன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஐயா மோடி சொன்ன பதில் என்ன தெரியுமா? எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, அதாவது விஸ்வகுரு பயங்கரமான தைரியமான ரொம்ப முடிவு, அது அந்த பயங்கரம் தைரியம் இந்த இது துணிச்சல் இதெல்லாம் வந்து நம்ம மேலதான் வரும் அவருக்கு. ஏன்னா நம்ம தானே பார்த்துக்கிட்டு சும்மா இருப்போம். அவன் அப்படிதான், அவருக்கு அவன் அவரை பொறுத்த வரைக்கும் நம்மெல்லாம் வந்து அவருக்கு அடிமை. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவர் யாரோ அப்படித்தானே கணக்கு. அவங்க சொன்னதுக்கப்புறம் ஆர்மி ஜெனரலை மிலிட்ரி என்ன டிசைட் பண்ணுதோ அது பண்ணட்டும், மிலிட்ரி என்ன சொன்னாலும் எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது முதல்ல சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியது. அப்புறம் எதுக்கு நீங்க இந்த இடம் தான் பிரச்சனை. அப்புறம் எதுக்கு சார் நீங்க இதை சொல்றதுக்கு எதுக்கு உங்களுக்கு பவர்? மிலிட்ரி அவன் இஷ்டத்துக்கு அவன் முடிவு எடுத்துட்டு போக வேண்டியது தானே. இப்போ நான் எனக்கு என்ன டேக்ஸ் கட்டணும் நான் தான் முடிவு பண்ணணும், சொல்லிக்கலாமா? அதை எங்ககிட்ட விட்டு பாருங்களே பார்ப்போம். அதை எங்ககிட்ட எவ்வளவுக்கு நான் பெட்ரோல் போடணும் நான் தான் முடிவு பண்ணணும், அதை பெட்ரோல் என்ன விலைக்கு எனக்கு போடணும் நான் தான் முடிவு பண்ணணும். ஏன் எங்ககிட்ட விட்டுருங்களே, எல்லாத்தையும் சொல்லுவேன் சார், ஒன்று அப்படி போங்க இல்லை எப்படி போங்க. அதை விட்டுவிட்டு டபக்குன்னு அங்கேயும் சொல்லிட்டாரு, அதே மாதிரி அங்கேயும் சொல்லிட்டாரு, எல்லாரும் சொல்லிட்டு அந்த இன்ஃபர்மேஷன் அங்கே பாஸ் பண்ணிட்டாங்க. அவருக்கு என்ன தெரியுமா ஃபீலாக இருக்கு உண்மையில? அந்த நேரத்தில் அவரோட மனநிலைமை யோசிச்சு பாருங்க. அவர் சுற்றி எல்லாத்தையும் யோசிக்கணும். ஏன்னா இவர் மேலே தூக்கி பழிய போறதுக்காகத்தான் அந்த நேரத்தில் என்ன முடிவு எடுக்குன்னு எனக்கு தெரியல. இந்த சொல்லுவாங்கல்ல, இது நான் பண்ணலை என் அட்மிட் பண்ணது, அதே மாதிரி இது நான் பண்ணலை என் ஆர்மி ஜெனரல் பண்ணது, அவர் வந்து தன்னிச்சையா முடிவு சொன்னா என்ன பண்ண முடியும்? ஆமா நான் தான் டிசைட் பண்ணேன் அப்படின்னு தான் சொல்ல முடியும், வேற என்ன பண்ண முடியும்? இல்லை அவர் தான் சொல்லிட்டாரு, இந்த பிரதமர் கையால் ஆகாதவர், இந்த பிரதமருக்கு எதுக்குமே பண்ண தெரியாது, இந்த பிரதமருக்கு இந்த அளவுக்கெல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தைரியம் இல்லை, இவரை சும்மா அப்படி காமிச்சு வச்சிருக்காங்க சொல்லவா முடியும்? யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவரோட ட்ரூப்பை அவர் முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காரு. அவரோட ட்ரூப்பை சார், ஐ மீன் ஆர்மியை வந்து கொண்டு போய் முன்னாடி நிப்பாட்டி கரெக்டாக அந்த லைனுக்கிட்ட கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க. எல்லாம் போகுது, டேங்கு போகுது, ஆயுதங்கள் ஏந்திய வீரர்கள் போறாங்க. ஒரு ரொம்ப ரொம்ப ஹைலி டென்ஸ்டு ஒரு சுச்சுவேஷன் அது. என்ன பண்ணிட்டா அவர் பண்ண ஒரே ஒரு விஷயம், அந்த பீரங்கி இருக்கு இல்லையா, அதை அப்படி கீழே அந்த அந்த கொக்கு படுத்து கிடக்கும்ல, நோஸ் டவுனு மைய, அந்த மாதிரி அதை அப்படி கீழே வச்சுட்டாப்புல. அவங்களும் அதாவது நீ இந்த காமெடி மாதிரி தான், இந்த நைட்டு பூரா சந்தானம் நிப்பாப்புல டன் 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 டை அதே மாதிரி நின்றுருக்காங்க எல்லாரும். அதுக்கப்புறம் ஒன்றும் ஆகாம கலைஞ்சு போயிருக்கு. இதுதான் நடந்திருக்கு. ஜஸ்ட் ஒரு, ஆனால் இந்த டிசிஷன் ஆக்சுவலி இதுதான் ரைட் டிசிஷன். ஆனால் இது எங்கேருந்து முதல்ல வந்திருக்கணும், யார் இதை சொல்லியிருக்கணும்? அதாவது கீழே பறந்து போங்க, ரேடார்ல சிக்க மாட்டீங்க, ஐடியா கொடுத்தது நான் தான் சொல்ல தெரிஞ்சுல்ல, அன்னைக்கு சொல்ல தெரிஞ்சால் அன்னைக்கு வாய் வந்துச்சுல்ல, யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டோம், எவனா இருந்தாலும் அடிப்போம், எங்க ஏரியாக்குள்ள உள்ள வந்து ஒரு புடி மண் அள்ள முடியாது, வாய் மட்டும் பேசுறோம்ல, ஏன் இது பண்ணல? கேள்வி அவ்வளவுதான், ஏன் பண்ணல?
ஆனா இதை ஏன் வாசிக்க விடாம எப்பயுமே அவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக டேக்கிள் பண்ணிட்டு போயிடுவாங்க சார். ஒன்றும் அவங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது சார். அதாவது rahul gandhi போய் சொல்லான்ட்டு போயிடுவாங்க. இல்லையா அந்த புக்கை எழுதுனவங்க ஒரு ஆன்டி இந்து, ஒரு ஆன்டி நேஷனல், இவன் வந்து ஒரு தேச விரோதி, இவன் இந்தியாவுக்கு விரோதமான முஸ்லீம் கிறிஸ்டின் எதையாச்சும். ஆனால் இதை அப்படி சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா ஒரு ஆர்மி ஜெனரல் இருந்தவர் நடந்ததை எழுதியிருக்கு. ஆமா, மேற்கொண்டு மேற்கொண்டு இதை அவர்கிட்ட போனா அவர் ஒரே அடி, அவர் என்ன கீழடியில் அந்த ஆராய்ச்சி பண்ண அந்த அவரை என்ன, அவர் பேர் கூட மறந்து போச்சு, நல்ல பேர். அவரை வந்து அடிச்சு நொறுக்கி ஒன்றும் இல்லாமல் டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அவர் பேச்சை மேலே வரவே விடாம ஆக்கிட்டாங்க. இவர் அந்த மாதிரி பண்ண முடியுமா என்ன? என்டையர் ஆர்மியே கண்ட்ரோலை வச்சிருந்திருக்காரு. பொய் சொன்னாருன்னு சொல்லுவீங்களா? இல்லை இந்தியாவுக்கு துரோகம் பண்ணாருன்னு சொல்ல முடியுமா? சொன்னா எவனாச்சும் நம்புவானா? யோசிச்சு பாருங்க. அதுதான் விஷயம். அந்த பக்கமும் பண்ண முடியாது, இந்த பக்கமும் பண்ண முடியாது. ஸோ என்ன பண்ணலாம்? ஏமானம் போனாலும் பரவாயில்ல, ஆனா நான் செஞ்சது அந்த இமேஜ் அப்படியே இருக்கணும். அது பொம்பளை அடிக்க வர்றாங்க, பொம்பளை கிட்ட இருந்து என்னைய காப்பாத்துறாங்க அப்படின்னு வெளியில வந்து ஒருத்தர் பெருமையா சொல்லிக்க முடியுதுன்னா அதை விட மோசமான ஒரு விஷயம் எப்படி முதல்ல யோசிச்சு பாருங்க சார். நம்மளாம் நான் லூஸா என்ன? அவ்வளவு தூரம் போயிட்டு அடிக்க முடியுமா? அவ்வளவு தூரம் போயிட்டு அவர் ஏதாச்சும் பேசிட முடியுமா? இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவங்கள் நடந்திருக்கா? சட்டசபையில அடிக்கடி தான் நடந்தது. நாடாளுமன்றத்துல உங்களுக்கு ஐயா அந்த 10 வருஷம், அந்த 12 வருஷத்துல ஐயா வந்து எப்ப ஐயாவுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு முதல்ல சொல்லுங்க. ஐயானால நமக்கு தான் பாதுகாப்பு இல்லை, ஆனா ஐயா பாதுகாப்பா தானே இருக்கிறாரு. இதையெல்லாம் மறைக்கிறதுக்காகத்தான் இந்த வேலை. ஆனா எனக்கு முதல்ல சொன்னதான் இப்பயும் சொல்றேன், இதுக்கே ஜஸ்ட் சும்மா ஒரு சின்ன விஷயம், ஒரு இத்துணூண்டு அதைத்தான் அதை எழுதுனதுக்கே இவ்வளவு பதறியல. இன்னும் எவ்வளவோ இருக்கு எப்ஸ்டீன்ல. பேரு மட்டும்தான் இப்போ வந்திருக்குன்றாங்க. அந்த பேருக்கு பின்னாடி என்னென்ன பேக்ரவுண்ட் ஒர்க்கெல்லாம் ஆகிருக்கு அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருவாங்க. 30 லட்சம் பக்கம் இல்லையா, எந்த பக்கத்தில் இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்க இல்லையா? அதனால அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. தயாரா இருங்க. இன்னும் திருவிழால நிறைய இருக்கு. அடிச்சு ராட்டத்துல சுத்தி ஐயாவை கொண்டாந்து நிக்க வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்ப பார்ப்போம். நன்றி.